திறக்காதீங்க.
பொண்ணு பார்த்தோட இவங்க தான் மேம். எனக்கு தெரியாது மேம்.
புரோக்கர்களை ஒழிச்சா மட்டும்தான் இங்க தருமபுரி உருப்படும்.
சத்தியமா நான் புரோக்கர் இல்லைங்க
வெளியிலே வர முடியாது. இந்த தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்ன? அங்க பாரு, இனிமே பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்தல.
பார்க்க மாட்டேன்.
இந்த இதே வேலை, இதே பொழப்பு, எப்படி இப்படி இடம் கண்டுபிடிக்குது? யார் வீடு?
பண்ண தெரியாது மேடம்.
எதுக்கு என் மெஷின் சும்மா விளையாட்டுக்கு எடுத்துட்டு வந்தியா?
இல்லை மேடம், நான் பேஷண்ட் அமௌண்ட் வாங்கிட்டு உள்ளே
கையில இருந்தா போடுங்க. உள்ள இருங்க, உள்ள
உள்ள உள்ள உள்ள உள்ள இருக்கட்டும், உள்ள இருக்கட்டும்.
போங்க.
காலில் அடிபட்டுருச்சு சார்.
கால்ல என்னாச்சு?
காலில் அடிபட்டுருச்சு மேடம்.
இந்த விட வர வேண்டியது. இந்த புரோக்கரை இப்ப மூஞ்சி மூடிக்கிட்டா
மேடம். இல்லைங்க மேடம், புரோக்கர் எல்லாம் சத்தியமா எனக்கு தெரியாது மேடம்.
என்ன புரோக்கர் வேலை?
எங்கள் பொண்ணு மேடம் சத்தியமா
இழுத்துற ஒரு இழுப்பு. எதுக்கு இவ்வளவு தூரத்துக்கு இந்த மாசம்? ரெண்டாவது கொஞ்சம் முத குழந்தை பாப்பாவா? என்ன வயசு? நல்லா பிறந்துச்சா? ஆப்ரேஷனா? நார்மல். எதா இருந்தா என்னம்மா இந்த காலத்துல தொண்டை தண்ணி வத்த வத்த நாங்க ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்றோமே, கொஞ்சம் மனிதாபிமானே இல்லைம்மா.
சும்மா ஜஸ்ட்
என்ன சும்மா பார்க்கணும்? எதுக்கு சும்மா பார்க்கணும்?
அபார்ஷன் பண்ண
நமக்கு வந்து சட்டம் இருக்கா இல்லையா பார்க்க கூடாதுன்னு
மேடம் நான் சொல்கிறேன் மேடம், காசு அவர் வாங்க சொன்னா தான் சொன்னேன் மேடம். எனக்கு சத்தியமாக தெரியாது மேடம். நான் இந்த மாதிரி வேலை சொல்ல மேடம்.
இதெல்லாம் டயலாக் சொல்லி கொடுத்துருக்கீங்களா முருகேசனை?
ஐயோ மேடம், சத்தியமாக உண்மை இதுதான் மேடம்.
இவ்வளவு நேரம் ரூமுக்கு உட்காந்து இப்படி இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
மேடம் சத்தியமா இல்லை மேடம். உங்க காலை கூட பிடிச்சது எங்க பொண்ணுக்கோசரம் ஒரு பொண்ணு போய் பார்த்துட்டு வந்தோம். அதோட சரி மேடம், எனக்கு தெரியாது. எங்க பொண்ணுக்கு பார்த்து இல்லைன்னு சொல்லுங்க மேடம்.
எதுக்கு நீ இந்த பிள்ளைய கூட்டிட்டு வர?
அதோட சரி, அந்த பொண்ணு பார்த்தோட இவங்க தான் மேம். எனக்கு தெரியாது மேம்.
புரோக்கர்களை ஒழிச்சா மட்டும்தான் இங்க தருமபுரி உருப்படும்.
சத்தியமா நான் புரோக்கர் இல்லைங்க மேடம். எனக்கு மேடம் சத்தியமா நான் புரோக்கரே இல்லை மேம்.
உன்ன மாதிரி 20 பேர் இருக்காங்க இங்க, போட்டு தள்ளுறோம்.
சத்தியமா மேம் புரோக்கர் எனக்கு அந்த வேலையே தெரியாது மேம்.
உங்களுக்கு சுத்தமா எஸ்பி சாரும் கலெக்டர் மேடம் விடவே போ. எப்படி கிடைச்சது?
ஏம்மா வேலை யார் பண்ணுற?
ஜோதி சதீஷ் தான் மேடம்.
ஜோதி ஜோதி சதீஷா?
சதீஷ் தான் மேடம் வாங்கி கொடுத்தாங்க.
நல்லா யோசிச்சு வச்சிருக்கேன் யார் பேரை சொல்லலான்ட்டு.
இல்லை மேடம், நான் வெளில வந்து பார்க்காம தான் மேடம்.
மிஷின் எவ்வளவு நாளா இருக்கு?
இப்போ தான் மேடம் நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து 3 மாதம் ஆச்சு.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்ன? அங்க பாரு, பெயில் கொடுத்தாங்களா இல்லையா? எது கொடுத்தாங்க? எழுதி கொடுத்தியா இல்லையா? என்னன்னு எழுதி கொடுத்த?
பார்க்க மாட்டேன்
இனிமே பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்தல. இந்த காலோட இந்த உடம்போட எதுக்கு வந்து அந்த குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தைய பார்த்து என்ன பண்ண போற நீ? நான் பார்த்துட்டே இருக்கேன், நீ வைக்கிற பொண்ணுங்கிற.
இல்லை மேடம், நான் பார்த்துட்டு ரிப்பீட்
எதுக்கு இவ்வளவு தூரம் இந்த மலை அடி வந்து இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து பாக்குற?
மேடம் பார்த்துட்டு பேஷனை வந்து நான் அங்கே அனுப்பிச்சிடுவேன் மேடம். ஃபஸ்ட்லாம் அட்டன் பண்ணுவேன் நான்.
எங்க அனுப்ப?
திருப்பத்தூர் தான் அனுப்பிடுவேன் மேடம்.
அபாசனுக்கு பின்ன கன்ஃபார்ம் பண்றதுக்கு எதுக்கு என் மெஷின் சும்மா விளையாட்டுக்கு எடுத்துட்டு வந்தியா?
அபாஷன் இல்லை மேடம், எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது பண்ண தெரியாது மேடம். இல்லை மேடம், நான் பேஷண்ட் அமௌண்ட் வாங்கிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு அனுப்பிடுவேன். ரிப்பீட் சரியாக தெரிலமா சொல்லி அனுப்பி
சரியா தெரியல, அங்க அனுப்பிடுவேன். இது ஒரு நெட்வொர்க்.
மேம் புரோக்கர் சத்தியமா இல்லைங்க. எங்கள் பொண்ணுக்கோசரம் தான் மேம் பார்க்கறது நான் போனேன் மேம்.
எந்த குழந்தை இருந்தா எந்த குழந்தை இருந்தா ரெண்டு குழந்தை போதும்னு சொல்றமா இல்லையா?
எங்கள் பொண்ணுக்கு பார்த்தேன் மேம் சத்தியமா மேம்.
நீங்களே சின்ன பிள்ளைங்க மாதிரி இருக்கு. என்ன வயசு உனக்கு?
அபார்ஷன்
பொண்ணு, அவங்க பொண்ணுன்னு சொல்லிட்டா பஸ் பண்ண மாட்டேன்னு
மேடம், அதே கவர்மெண்ட்ல அதே இருக்கு மேம், பண்ணவே முடியாது.
பண்ணி வச்சிருக்கியா?
இல்லை மேடம், அது பண்ணுறதே எனக்கு தெரியாது மேடம். எப்படி பண்ணுறது?
ஆனா உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உனக்கு என்ன தெரியும்? போன தடவை வெயில இருக்கும்போது எழுதி இனிமே நான் பார்க்க மாட்டேன்னு எழுதி கொடுத்து வந்தியா இல்லையா? அப்புறம் எதுக்கு பாக்குற? அப்புறம் எனக்கு தெரியாது ஒண்ணுமேங்கிற. இந்த மிஷின் எத்தனை குழந்தைய அழிச்சிருக்கு இப்படி கருவுல பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி நீ பண்ணதை நான் பார்த்தேன்.
இப்போ தான் மேடம் நான் ஜெயிலுக்கு போயிட்டு
இப்படி வச்சுட்டு பொண்ணுங்கிற, இப்படி வச்சுட்டு பையங்கிற, என்ன உனக்கு அந்த பொண்ணுன்னு சொன்னதாம்மா அழுதுகிட்டே போகுது.
உடனே அது அபார்ஷன் கோசம் இந்த அம்மா கன்வின்ஸ் வந்து நாங்களே பண்ணிடுவோம் கவலைப்படாதுன்னு. தருமபுரி மாவட்டத்தில் நல்லம்பள்ளி தாலுக்கில் நெக்குந்தி அப்படிங்கிற இடத்துல மலைப்பகுதி. இங்கே பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீட்டில் சட்டவிரோதமான ஒரு ஸ்கேன் மிஷின் வச்சு சட்டவிரோதமான ஒரு கும்பல் கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் இருக்க குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கு கிடைத்த தகவலின் பேரில் மாவட்ட நலப்பணிகள் இணை இயக்குனர் அலுவலகத்தை சார்ந்த ஆய்வு உறுப்பினர்களாக நாங்கள் எங்களோட டீகாய் ஆப்ரேஷன் மூலமாக இதை தொடர்ந்து கண்காணித்து காலையிலேருந்து அவங்கள நாங்கள் ஃபாலோ பண்ணி இந்த இடத்துல வந்து கர்ப்பிணி பெண்களை வச்சு ஒரு 5 கர்ப்பிணி பெண்களை வர வச்சு முக்கியமாக புரோக்கர் ஒரு அம்மா அவங்க ஃபோனில் இவங்க காண்டாக்ட் பண்ணி அந்த ஃபோன் நம்பர் வச்சு இங்கே வந்துடுறாங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்து இந்த ரூமில் இந்த வீட்டுக்கு வாடகை கொடுத்து இன்றைக்கி இங்கே ஸ்கேன் பண்ணுறோம், குழந்தைய வயிற்றுல இருக்க குழந்தை என்ன குழந்தைன்னு சொல்கிறோன்னு வர வச்சு ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு 13,000 வாங்கியிருக்காங்க. அவங்கள கீழே படுக்க வச்சு இதை செய்தவர் வந்து ஒரு டாக்டர் கிடையாது. அந்த டாக்டர்னு சொல்கிறாங்க, ஒரு டாக்டர் கிடையாது. அவர் கள்ளக்குறிச்சி சேர்ந்த முருகேசன். இவர் தொடர்ந்து இந்த தொழிலில் ஈடுபட்டு வராரு. நிறைய தடவை தப்பி ஓடி இருக்கிறாரு. இவர்கிட்ட சொகுசு கார் இருக்குது, ஸ்கேன் மிஷின் இருக்குது, ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுருக்காரு, டிரைவரு அடியாளு எல்லாமே வச்சுருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா காலில் புண்ணோட இங்கே வந்து இந்த 5 பெண்களுக்கு கர்ப்பிணி பெண்களை பார்க்கறதுக்கோசரம் இந்த மெஷின் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ரூமில் படுக்க வச்சு நாங்கள் வந்து பார்க்குறேன். பேஷண்ட்டை படுக்க வச்சு அப்படி ஒரு 2 செகண்ட் பார்த்துட்டு உடனே இது உனக்கு வயிற்று இருக்குது பொண்ணு அப்படிங்கிறாரு. அந்த அம்மா அழுதுகிட்டே வெளியே வருது, எனக்கு பொண்ணுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி வச்சு 2 செகண்ட் உனக்கு கருப்பாக இருக்குது வெள்ளையாக இருக்குது, இப்படி இருந்தால் அந்த குழந்தை பையன். இவர் என்ன படிச்சிருக்காரு, இவர் எதுக்காக இந்த மாதிரி சொல்கிறாரு? இவ்வளோ தூரம் அவரை நம்பி இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாலக்கோட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து முதல் குழந்தை நார்மலாக பிறந்திருக்கு, பெண் குழந்தை. இப்போ 2வது மாதமாக இருக்காங்க. 3 மாதத்துலேருந்து இவங்களை ட்ரேஸ் பண்ணுறாங்க. 3 மாதத்தில் போய் கள்ளக்குறிச்சியில் போய் பார்த்துருக்காங்க என்ன குழந்தைன்னு சொல்லி. பெண்ணு மாதிரி இருக்குது, ஆனால் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் 5 மாதத்துல இங்கே வந்துருங்கன்னு சொல்லி இன்றைக்கி இங்கே வர வச்சு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வர வச்சுருக்காங்க. இப்படி வந்து கர்ப்பிணி பெண்களும் அவங்க கணவருமே கூட வந்து இந்த ஒரு சட்டவிரோத செயலுக்கு உடந்தையாக இருந்தால் எப்படி இந்த தருமபுரி மாவட்டத்தில் நம்ம வந்து பெண் குழந்தை விகிதம் குறையதை எப்படி தடுக்க முடியும்? இப்போ நம்ம தருமபுரி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்லம்பள்ளி தாலுக்கா குறிப்பாக பார்த்திங்கன்னா செக்ஸ் ரேஷியோ இந்த கடந்த 3 மாதத்துல மிகவும் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லம்பள்ளி, மொரப்பூர், ஏரியூர், பென்னாகரம், காரியமங்கலம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம செக்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு 1000 ஆண் குழந்தைங்களுக்கு எத்தனை பெண் குழந்தை பிறக்குது, அது வந்து மிகவும் கம்மியாக இருக்குது. இங்கே வந்து பார்த்துட்டு இந்த குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா வந்து இல்லைங்க எங்களுக்கு பொண்ணு ஏற்கனவே இருக்குது, இந்த பொண்ணு வேண்டாம், இல்லை நாங்களே பண்ணிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளோதான் ஆகும்னு சொல்லி அந்த பொண்ணை சட்டவிரோத கருக்கலைப்புக்கும் அவங்க ரெடி பண்ணுறாங்க. இதுக்கு உடன் போகாமல் நாம் வந்து எவ்வளவு செஞ்சாலும் இந்த சம்மந்தப்பட்ட முருகேசன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி கைது செய்யப்பட்டு பெயிலில் வந்து இப்போ பண்ணியிருக்காரு. இப்போ கடந்த வந்து ஜெயிலுக்கு போய் 3 மாதம் தான் இருக்குது, பெயிலில் வந்திருக்காரு. பெயிலில் வந்து இவர் பண்ணுறாரு. இவர் வெளியே வராத அளவுக்கு காவல்துறை கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும். நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நம்மளோட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் குண்டாஸில் போடப்படுவாங்கன்னு நம்ம ஆல்ரெடி நமக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இவங்களெல்லாம் குண்டாஸில் போட்டு மீண்டும் வெளியே வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்கேன் கருவியோ ஒரு கருவியில் இருக்க ஒரு கர்ப்பிணி பெண்ணை கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு ஆனா பண்ணோம் சொல்ல போகிறோம் சொல்லுவோம் நாங்கன்னு சொல்லாமல் இருக்கிற அளவுக்கு அவங்க துணை புரிவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.